4 நாள் மழை எங்க ஊர்ல.
இன்னைக்குதான் மழை இல்லாம காத்து மட்டுமே இருக்கு.
இது வந்து நார்த்தயம், எலுமிச்சை, எலுமிச்சை.
நார்த்தை நார்த்த எலுமிச்சல்ல நார்த்த.
நார்த்த.
இந்த மரம் வந்து இப்போ ஒரு சப்பட்டா மரம் நிக்கலாம், அதே மாதிரி பெரிய மரமா வந்த அப்புறம் ரத்னா நார்த்தங்காய் ஊறுகாய் அப்படின்ட்டு ஒண்ணு ஆரம்பிக்கலாம்னு இருக்கோம்.
வைக்கிறது.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
ரத்னா ஊறுகாய் ஸ்டோர் அப்படின்னு நாங்க ஒண்ணும் ஆரம்பிக்க போறோம். அதனால சீக்கிரம் நீ வந்து வளர்ந்து வரணும், சரியா? நீ பேசு, சொல்லு என்னது இருக்குன்னு சொல்லு.
எல்லாரும் நல்லா சொல்லு.
இவ்வளவு நேரம் பேசினாலாடே.
இது வந்து பன்னீர் பூ மரம், நல்லா மணக்கும். பூ பூத்தா வீடே மணக்கமே இருக்கும்.
அதே மாதிரி ரோட்ல வந்து நிறைய மரம் வந்து நிக்கும். ஸ்கூல்ல நான் படிச்ச ஸ்கூல்ல ஒண்ணு நிக்கி, அப்புறம் கடைப்புற உள்ள ஒண்ணு நிக்கி. இதுல வந்து பீப்பி ஊதலாம். பூல மேல உள்ளதை பிச்சு போட்டு அந்த காம்பு மட்டும் இருக்கும்ல, அதை வச்சு பீப்பி ஊதலாம்.
இது வந்து முருங்கை மரம், சூப்பரான முருங்கைக்காய் தரும். இப்படி கூட்டு கிண்டி சாப்பிடலாம், சூப்பரா இருக்கும்.
முருங்கைப்பூ உள்ள முட்டை உடைச்சு போட்டு கிண்டி சாப்பிட்டா ஜம்முன்னு இருக்கும். இப்படி பாருங்க எவ்வளவு வாழைக்கண்ணு நிக்கி. அதுல இருந்தா குட்டி போட்ட வாழைக்கண்ணு தான் நம்ம வச்சு விட்டுருக்கிறது.
இங்க வச்சிருக்கோம். முல்லைப்பூ செடி நிக்கி, திருவிழா டைம்ல நல்லா பறிச்சு கட்டி கொண்டையில வச்சுக்கலாம், நல்லா இருக்கும்.